உண்மையில் இப்படியான ஒரு நிகழ்வை பார்க்கும்போது நல்ல சந்தோஷம். அதுவும் மழை பொழிந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிற நேரம். நிச்சயமாக இந்த வரலாற்றுத்துறை என்பது ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் மிக முக்கியமான துறை. ஏனென்றால் வரலாறு தெரியாமல் நாங்கள் யாரும் உருவாகிவிட முடியாது. வரலாறு தான் நான் ஏற்கனவே என்னுடைய காலசுரபி அந்த இதழுக்கு நான் கொடுத்திருந்த அந்த வாழ்த்துச் செய்தியில் கூட நான் அதை குறிப்பிட்டிருந்தேன். ஏனென்றால் வரலாறு என்பது எங்களுடைய அடையாளம். எங்களுடைய அடையாளத்தை தொலைத்து விட்டு நாங்கள் வாழ முடியாது. அந்த வகையில் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் அந்த வரலாற்றுத்துறை என்பது ஒரு மிக முக்கியமான துறையாக இருந்து வருகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் மிக புகழ் பூத்த பேராசிரியர்களை, கல்விமான்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறையாக வரலாற்றுத்துறை இருந்து வருகிறது. உண்மையில் இங்கிருந்து உருவான பேராசிரியர்கள் கலைப்பீடத்தின் அடையாளமாக, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் அடையாளமாக இருந்திருக்கிறார்கள், இருந்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த வரலாற்றுத்துறை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு ஒரு கால பொருத்தம் கருதிய நிகழ்வு. முக்கியமாக 3 பட்ட படிப்புகளை இணைத்திருக்கின்ற ஒரு துறை வரலாற்றுத்துறை. நாங்கள் அடிக்கடி சொல்வதுண்டு, அது ஒரு சின்ன ஃபேக்கல்டி மாதிரி இயங்கிக் கொண்டிருக்கும். ஒரு ஃபேக்கல்ட்டியில் நாங்கள் 17 துறைகளை வச்சு செய்யும் போது அதில் 3 துறைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு துறையாக, 3 பாடங்களை வைத்திருக்கக்கூடிய பட்ட கற்கைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு துறையாக இயங்குவது என்பது மிக சவாலானது, சிரமமானது. உண்மையில் அந்த பொறுப்பை ஏற்று செய்யக்கூடிய துறை தலைவர்கள் தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களுடைய அம்மையார் இருந்து வருகிறார். மிக சவாலான ஒரு விடயம். இவ்வளவு மாணவர்களையும் இணைத்து அவர்களுக்குரிய தேவைகளை கவனித்து, கல்விசார் தேவைகள், அவர்களுக்கான கற்றல் கற்பித்தலுக்கான அந்த வளங்களை ஒருங்கிணைத்து கொடுப்பது என்பது மிக கடினமான சவாலான பணி. ஆனால் அவற்றையெல்லாம் செய்து கொண்டு இந்த துறை முன்னேறி வந்திருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அதே போல இந்த 3 பாடங்களும் ஒரு வகையில் ஒன்றோடொன்று இணைந்தவையாகவும் இன்னொரு வகையில் தனித்துவமானவையாகவும் இருக்கின்றன. ரெண்டு விஷயங்களும் இதில் இருக்குது. ஒன்றோடொன்று இணைந்த வகையில் என்று சொல்லும்போது வரலாறு, தொல்லியல், பண்பாட்டு சுற்றுலாவினுடைய அந்த அடிநாதம் அல்லது அதனுடைய அந்த கோர் கான்செப்ட் என்று சொல்வார்கள், அந்த அடிப்படை எண்ணக்கரு என்பது ஒரு வகையில் ஒன்றாக இணைந்திருக்கின்ற அதே வேளையிலே இந்த 3 பாடங்களுக்குமான தனித்துவமான பண்புகளும் நிறையவே இருக்கின்றன. இந்த வகையில் ஒன்றித்தும் பிரிந்தும் இணைந்தும் பலவாகியும் இருக்கக்கூடிய 3 பாடங்களை ஒரு குடையின்கீழ் ஆண்டு வருவது என்பது மிக என்ன சொல்றது, மிகவும் பாராட்ட தகுந்த ஒரு விடயம். அந்த வகையில் இன்றைக்கு நீங்கள் அந்த மூன்று பாடங்களைச் சேர்ந்த மாணவர்களும் ஒரு குடையின் கீழ் கூடியிருக்கிறீர்கள் என்பது மிக அக மகிழ்வை தருகிறது. நிச்சயமாக உங்களோடு நாங்களும் பயணிக்க காத்திருக்கிறோம். ஏற்கனவே தொல்லியல் நூலகம் உங்கள் சார்பிலே அமைக்கப்பட்டிருக்கிறது, கலாநிதி இந்திரபாலா நினைவாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உங்களுக்கான லெபார்டரி, நான் நினைக்கின்றேன் இலங்கையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களிலேயே குறிப்பிடத்தகுந்த வசதிகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு லெபார்டரி உங்கள் வசம் இருக்கிறது. அதே போல நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களினூடாக உங்களை நகர்த்தி செல்வதற்கான பாடங்கள் உங்களிடம் இருக்கின்றன. நிச்சயமாக இந்த வரலாற்று துறையைச் சேர்ந்த மூன்று பாடங்களை பயிலும் மாணவர்களும் நீங்கள் நிச்சயமாக பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். இங்கிருந்து தான் நிறைய தலைமைத்துவங்களும் உருவாகி வருகின்றன, மாணவ தலைமைத்துவங்கள் உருவாகி வருகின்றன. உண்மையில் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்துவதில் கூட மாணவர்கள் எவ்வளவு தூரம் ஒருமித்து சிந்தித்தார்கள், எவ்வளவு தூரம் சிரமப்பட்டார்கள். ஒவ்வொரு இடமாக இந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அவர்கள் ஒவ்வொரு இடமாக சென்று அதனுடைய பொருத்தத்தை தேடி இன்றைக்கு ஒரு மிக நல்ல ஒரு மண்டபத்திலே இந்த நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறதை காணும்போது உண்மையிலே அவர்களுடைய அரும் முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் இந்த ஒருமித்த முயற்சியிலே நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கரம் கோர்த்து நிச்சயமாக வரலாற்று துறை தனக்குரிய தனித்துவத்தை பேண வேண்டும். இந்த மூன்று பாடங்களும் நிச்சயமாக நீங்கள் இந்த பாடங்களினூடாக நீங்கள் உருவாகி வரக்கூடிய நீங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் அடையாளமாக, கலைப்பீடத்தின் அடையாளமாக தொடர்ந்து திகழ வேண்டும் என்று கூறி என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே வரலாற்றுத்துறை மாணவர்கள் காலம் கடந்து சாதனை செய்யக்கூடிய மாணவர்கள், அதோடு வரலாற்றுத்துறை மாணவர்கள் என்றுமே கலைப்பீடத்தினுடைய ஒரு முன்னோடிகளாக திகழ்கின்ற மாணவர்கள் என்று கூறி தன்னுடைய சிறப்பான உரையினை பிரதம விருந்தினர் உரையினை ஆற்றிச் சென்றிருந்த ரகுராம் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதோடு அவரை கௌரவிக்கின்ற முகமாக அவருக்கு நினைவு சின்னம் வழங்குகின்ற நிகழ்வு தற்போது இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த வகையிலே அவருக்கான நினைவு சின்னத்தினை எங்களுடைய வரலாற்று பாடத்தினுடைய துறை தலைவர் சாந்தினி அருளானந்தம் மிஸ் அவர்களும் மற்றும் விரிவுரையாளர்கள், உதவி விரிவுரையாளர்கள் மற்றும் நிகழ்வினுடைய ஒழுங்கமைப்பு குழு உறுப்பினர்கள் அனைவரையும் அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ரகுராம் சார் அவர்களுக்கு நினைவு பரிசு தற்போது வழங்கப்பட்டுள்ளது. நினைவு பரிசினை வழங்கி வைத்த விரிவுரையாளர்கள், உதவி விரிவுரையாளர்கள் அனைவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.